அப்ப சன்மானம் மட்டும் நீங்க வாங்கிக்குவீங்க, எல்லாமே உங்க அப்பா பாயிண்டா அது.
இல்ல,
எங்க அப்பா ஒண்ணுமே சொல்லலையே அப்படி. அப்ப எனக்கு
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. சன்மானம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தானே நீங்க பொறாமப்படுறீங்க.
ஆமா.
எங்க அப்பாவுக்கு அப்ப கொடுக்காம விட்டதெல்லாம் இப்ப நான் சேர்த்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். இது
என்ன வேணும்?
ஒண்ணும் இல்லை, ஏதோ சொல்ல வந்தேன்.
நீ என்ன சொன்னாலும் 25,000 ரூபாய் பாரதி வைக்காது.
நான் அதுக்கு தான் எதென்னமோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், ஏதோ இதை நடக்காமலா போயிடும். அதாவது 1000 வருஷமா ஓடுதுன்னு சொன்னேன். என்னுடைய தந்தையார் சொல்வார், கம்பன் பல பாத்திரங்கள் படைத்திருக்கான். அதுக்கு அவர் சொல்றது கும்பனுக்கு, கும்பாரனுக்கு சொல்லுவார், கம்பன் படைத்த பாத்திரங்களுள் கம்பனை படைத்த பாத்திரம் கும்பகர்ணன் அப்படின்னு சொல்லுவார்.
இல்ல
எல்லா பாத்திரங்களும் அவன் தான் படைச்சானா, ஆனா இன்னைக்கும் கம்பன் பேசப்படுகிறான் என்று சொன்னால் அதற்கு காரணம் கும்பகர்ணன் என்ற பாத்திரத்தை கம்பன் படைத்ததனால அவன் பேசப்படுகிறான். என்ன காரணம் தெரியுமா? அது கம்பனோட வாழ்க்கை. அதனால்தான் எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் சடையப்ப வள்ளலை சொல்லிக்கிட்டே இருப்பான். யாரு? கம்பன். அரியனே அனுமன் தாங்க அங்கதன் உடை எங்க கொண்டு வந்து வச்சான் பாருங்க. இருவரும் கவரி பற்ற வெண்ணையூர் சடையன் தங்கள் எங்க அங்க கூட ராமர் பட்டாபிஷேக பாட்டில் கொண்டு வந்து சடையின் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. ஆனா இந்த பாத்திரம் இருக்கு பாருங்க, கும்பகர்ணன் பாத்திரம், அது என்னமோ குழப்பமா இருக்கிற பாத்திரம் மாதிரி படைச்சிருக்கான். ஆனா அதுல குழப்பமில்லாத ஒரு பாத்திரம் எதுன்னு கேட்டா கும்பகர்ணன் பாத்திரம் தான்.
ரொம்ப
தீர்க்கமா முடிவு எடுக்கிற வீடணன் ஒரு பக்கம் போயிட்டான். இப்படித்தான் நான் இருப்பேன், என்னையே நோக்கி நெடும் பகை தேடிக்கொண்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு பாத்திரமா யார் இருக்கா? ராவணன் இருக்கான். ஆனா இவன் இங்கேயும் ஆசையை விட முடியல, அங்கேயும் ஆசையை விட முடியல. இவனுக்காக ஒண்ணு செய்யணும், அவனுக்காக ஒண்ணு செய்யணும். அப்ப இவனுக்காக, என் அண்ணன் ராவணனுக்காக நான் என்ன செய்ய முடியும்? ஒன்னே ஒண்ணு செய்யலாம். என்ன? உயிரை கொடுக்கலாம், உயிரை கொடுக்கலாம். செம்பிட்டு செய்த இஞ்சி திருநகர் செல்வம் தேறி வம்பிட்ட கொங்கையும் வாழ் யான் கும்பிட்டு வாழ்கிறேன் கூற்றையும் ஆடல் கொண்டேன். எப்படி சொல்றான் பாருங்க, கூற்றையும் நான் யமனையே ஜெயிச்ச வேண்டா, நான் யாருக்கிட்டையும் போய் கும்பிட்டு வாழ மாட்டேன். யார்கிட்ட அண்ணன் சொல்றான்? சொல்லிட்டு சொல்றான், அண்ணா உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், என்ன? இலங்கை காவல என்னை வென்றுள்ளார் எனின் நின்னையும் வென்று உயர்வர். ஒருத்தன் என்ன ஜெயிச்சிட்டான் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்க, அன்னைக்கு நீ தோத்துட்டேன்னு அர்த்தம். என்னை வென்றுள்ளாரெனின் இலங்கை காவல நின்றையும் வென்று உயர்வர். அப்படி நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்க, அப்பவாவது சீதையை விட்டுறா.
அப்பவாது சீதையை விட்டுடு. அவன் கேட்பான், கேட்க மாட்டான். இப்ப சொன்னான் பாருங்க, அண்ணன்ட்ட சொல்றான். யார்கிட்ட? ராவணன்ட்ட. அண்ணா வேற ஒன்றும் இல்லை, விதி நின்றது, பிடர் பிடித்து உந்த நின்றது. அண்ணா விதி என் புடனையை பிடிச்சி தள்ளுது, நான் போறேன், இனிமே நாம ரெண்டு பேரும் பார்க்க முடியாதுடா. இது அண்ணன்ட்ட சொல்லிட்டு வந்துட்டான். இப்ப சண்டை போட வந்தாச்சு. இது வரைக்கும் யாரு? ராவணன். நான் கேட்குறேன் அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி, கடைசி வரைக்கும் சண்டை போட்டானே, திரும்பி போனானோ? சார் திரும்பி போனான்னா குழப்பம் இருந்தா திரும்பி போயிருப்பான். திரும்பியே போகலை. என்ன பண்ணான்? சாவேன்னு சொல்லி செத்தான். யாருக்காக? அண்ணனுக்காக. புலை உரு மரணம் எனக்கு அது புகழ். இங்க இப்படியே வாங்க, வீடணன்ட்ட வரான். டேய் இங்கே ஏண்டா வந்த? நீ கூப்பிட்டாலும் உன்கிட்ட வரமாட்டேன்டா. நான் அண்ணனுக்குன்னு சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், நீ இங்க வராத. ராமனை கூப்பிட்டான். ராமா இங்க வா, எனக்கு ஒன்னே ஒன்று தெரியும். என்ன? சாதி நெறி எனக்கு தெரியும். என் தம்பி இருக்கான் பாரு, அவனுக்கு சாதி நெறி தெரியாது, அவனுக்கு நீதி நெறி தெரியும். எனக்கு சாதி நெறி தெரியும், அவனுக்கு நீதி நெறி. என்னது சிறு நெறி, அவனது பெரு நெறி. எப்படி சொல்றான் பாருங்க கும்பகர்ணன். நீதியால் வந்த நெடுந்தரும நெறி அலால் சாதியால் வந்த சிறு நெறி அறியான் என் தம்பி. அவனுக்கு நீதி தான் தெரியும், அவனுக்கு நடுவு நிலைமை தான் தெரியும். நான் செய் நன்றி அறிதல், நான் உணர்ச்சியில நிற்கிறவன், அவன் அறிவுல நிற்கிறவன். உணர்ச்சியில நிற்கிறவன் எப்பொழுதும் என்ன பண்ணுவான்னா இதுவா அதுவா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா நடுவு நிலைமையில இருக்கிறவன் இதுதான் அப்படின்னு அறிவுல இருக்கிறவனுக்கு என்ன இருக்கும். என்னை பொறுத்தவரையில இதுதான் சரி. அவனை நீ என்ன பண்ணு, உன்கிட்டயே எப்பவும் வச்சுக்க, அவன் உனக்கு அடைக்கலம்னு சொல்லிட்டு வீடணன் சொல்றான், போடா போடா நீ அங்க போ. எதுக்கு தெரியுமா போ சொல்றேன்? வேற ஒன்றும் இல்லடா, நாளைக்கு நம்ம அரக்கர் குலம் பூரா அழிஞ்சு போச்சுன்னா எள்ளும் தண்ணி இறைக்கிறதுக்கு ஒருத்தன் வேணாமா? நம்ம குலத்துக்கு எள்ளும் தண்ணி கடைசி காரியம் பண்றதுக்கு ஒருத்தன் வேணாமா? அந்த கடைசி காரியம் பண்றது உன் ஒருத்தனால தாண்டா முடியும். நீ ராமன்ட்டே இரு, நான் ராவணனுக்காக சாகரேன்னு இதை விட தெளிவா ஒருத்தன் என்ன தாங்க பேசுவான். எனவே இறப்பது என்பது தெரியும். அந்த இறப்பும் அவலமான கேவலமான நன்மையின் பக்கம் இல்லாத தீமையின் பக்கம் இருக்கிற இறப்பு என்பது தெரியும். அப்படி இறந்தாலும் அதுதான் எனக்கு புகழ். உனக்கு ராமனிடத்தில் இருப்பதுதான் தக்கது, உனக்கு அது தக்கது, எனக்கு இது தக்கது என்று தெளிவாக பேசிய கும்பகர்ணன் மிதவாதிதானே தவிர அவனிடத்திலே எந்த விதமான குழப்பமும் இல்லை என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களாம்மா? ஒரு வார்த்தை.
கும்பகர்ணன் ரொம்ப அப்படியே உங்கள் கண் முன்னால் படம் பிடித்து காட்டியிருக்கார். எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான். அறம் நல்லா தெரிஞ்சவன் தானே கும்பகர்ணன். ஆனால் அவன் ராமன்ட்ட என்ன சொன்னான் தெரியுமா? உங்கள் தோள்களை வாள் கொடு துணித்து உயிர் குடித்து எம் முன் உவந்து எய்த நங்கையை கொடுக்கிய வந்தனன்னா. என்ன அர்த்தம் தெரியுமா? ராமன்ட்ட சொல்றான் கும்பகர்ணன், உங்க தோளையெல்லாம் என்னுடைய வாளை கொண்டு நாங்கள் துணித்து உங்களுடைய உயிரை கொடுத்து குடிச்சு என்னுடைய அண்ணன் விரும்பினானே சீதை, அந்த சீதையை அவனுக்கு கொடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன்னு ஒரு கும்பகர்ணன் பேசலாமா? அறம் தெரிந்த ஒரு கும்பகர்ணன் ராமனிடத்தில் இப்படி பேசினான் என்று சொன்னால் இந்த கும்பகர்ணனுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு நம்ம மாதுவால தான் முடியும். கும்பகர்ணன் நல்ல பண்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல, அவன் செய்நன்றி மிக்கவன் தான். ஆனாலும் கூட பல இடங்களில் அறத்திற்கு மாறாக அவன் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிச்சுன்னு சொன்னேன் பாருங்க, அது போல சில தவறான செய்திகளை உணர்த்தியதனாலே தான் கும்பகர்ணன் நல்லவனா கெட்டவனா என்ற குழப்பம் வந்தது என்று சொல்லி, கம்பருடைய கவித்துவத்தில் எந்த குறையும் இல்லை. கம்பனுடைய பாத்திரங்கள் காலத்தில் அழியாத சாத்திரங்கள் தான், அதையும் நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆனால் அதையும் மீறி சிற்சில இடங்களிலே கம்பருடைய பாத்திர படைப்புகளிலே மிதவாத போக்கு என்பது நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதைத்தான் இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்தேன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை அளித்த பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.